அன்பிற்கினிய உலக தமிழ் சொந்தங்களே, புத்தம் புதிய பொலிவுடன் எங்கேயும் எப்பொழுதும் எல்லா பொருட்களும் வாங்க Marzooqa online shopping.
டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்கப்பட்டுள்ள நமது வாட்ஸ்அப் சேனலை ஃபாலோ செய்து
கீழ்கண்ட எண்ணிற்கு வாட்ஸ்அப் மூலம் ஆர்டர் செய்தால் போதும். மொத்தமாகவும் சில்லறையாகவும் உங்கள் முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி உண்டு. வாடிக்கையாளர்கள் அனைவரும் ஆதரவு அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்வது Marzooqa online shopping.
بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين. الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் AIT Club electronic Dawa YouTube channel வழங்கும் துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களின் சிறப்புகள் பற்றிய தொடர் பயான். அல்ஹம்துலில்லாஹ், எல்லா புகழும் அல்லாஹ் ஒருவனுக்கே. நாம் இவ்வளவு நாட்களாக துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களின் சிறப்புகளை பார்த்தோம். இன்றிலிருந்து துல்ஹஜ் முதல் 10 நாட்களில் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் என்னவென்பதை இன்ஷா அல்லாஹ் நாம் பார்க்க இருக்கின்றோம். அல்ஹம்துலில்லாஹ். அதாவது துல்ஹஜ் மாதத்தின் முதல் 10 நாட்களிலும் நாம் செய்ய வேண்டிய அமல்கள் என்னென்ன என்று கேட்டால், ஹஜ்ஜுடன் தொடர்பான அனைத்து வணக்கங்களிலும் ஈடுபடுவது. அதாவது துல்ஹஜ் அப்படி என்று கூறினாலே ஹஜ்ஜு மாதத்துடைய அந்த சிறப்பான ஒரு மாதம்தான் துல்ஹஜ். அப்ப ஹஜ்ஜு தொடர்பான அனைத்து வணக்கங்களிலும் நாம் ஈடுபட வேண்டும். இறைத்தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஓர் உம்ரா செய்வது மறு உம்ரா வரையில் உள்ள பாவங்களின் பரிகாரமாகவும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு சொர்க்கத்தை தவிர வேறு கூலி இல்லை என்பதாகவும் கூறியதாக அபு ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவித்ததாக புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ் இது. பாருங்கள், ஒரு உம்ரா செய்வது மறு உம்ரா வரைக்கும், நாம் ஒரு உம்ரா செய்து விட்டால் இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் நாடினால் மற்றொரு உம்ரா எத்தனை வருடங்கள் கழித்து வேண்டாலும் செய்வோம், அல்லது மறு வருடத்திலே கூட உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள்வானாக. ஆமீன். அதே மாதத்திலே நாம் ஹஜ்ஜு செய்யப்பட்டால் அந்த ஹஜ்ஜு அல்லாஹ்விடத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்டதாக இருந்தால் அல்லாஹ் அதற்கு என்ன கூலி தருகின்றான்? ஸ்வர்க்கம், ஜன்னாவை கூலி கொடுக்கின்றான். ஜன்னாவை தவிர வேறு எந்த கூலியும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஹஜ்ஜுக்கு இல்லை என்பதாக அறிவிக்கப்படுகின்றது. பாருங்க, ஃபர்லான வணக்கங்களை தவறாது நிறைவேற்ற முயற்சி செய்ய வேண்டும். அது மட்டுமில்லாமல் ஃபர்லான வணக்கங்கள், தொழுகைகள், ஐவேளை தொழுகையை கட்டாயமாக நிறைவேற்ற வேண்டும். சாப்பாடுகளின் சுன்னத்தா இருக்கட்டும், எதுவாக இருக்கட்டும், நாம் செய்யக்கூடிய சின்ன சின்ன அமல்களாக இருந்தா கூட அதிலே இறைவனின் நற்காரியங்களை, இறைவனை முன்னோக்கியவர்களாக, இறைவனை புகழ்ந்தவர்களாக நாம் ஒவ்வொரு காரியங்களையும் நிறைவேற்ற வேண்டும்.
சுன்னத்தான நஃபிலான வணக்கங்களின் மூலம் அல்லாஹுவை நெருங்க வேண்டும், நெருங்குவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். இறை தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், அல்லாஹ் கூறுகின்றான் தன் அருள்மறையாம் திருமறையிலே, எவன் தன் நேசரை பகைத்து கொண்டானோ அவனுடன் நான் போர் பிரகடனம் செய்கின்றேன். எனக்கு விருப்பமான செயல்களில் நான் கடமையாக்கிய ஒன்றை விட வேறு எதன் மூலமும் என் அடியான் என்னுடைய நெருக்கத்தை ஏற்படுத்திக் கொள்வதில்லை. என் அடியான் கூடுதலான, அதாவது நஃபிலான வணக்கங்களால் என் பக்கம் நெருங்கி வந்து கொண்டே இருப்பான். இறுதியில் அவனை நேசித்து விடும்போது அவன் கேட்கிற செவியாக, அவன் பார்க்கிற கண்ணாக, அவன் பற்றுகிற கையாக, அவன் நடக்கின்ற காலாக நான் ஆகிவிடுவேன். அவன் என்னிடம் கேட்டால் நான் நிச்சயம் தருவேன். என்னிடம் அவன் பாதுகாப்பு கோரினால் நிச்சயம் நான் அவனுக்கு பாதுகாப்பு அளிப்பேன். ஓர் இறை நம்பிக்கையாளனின் உயிரை கைப்பற்றுவதில் நான் தயக்கம் காட்டுவதை போன்றே நான் செய்யும் எச்செயலிலும் தயக்கம் காட்டுவதில்லை. அவனோ மரணத்தை வெறுக்கின்றான், நானும் மரணத்தின் மூலம் அவனுக்கு கஷ்டம் தருவதை வெறுக்கின்றேன் என்பதாக அல்லாஹ் கூறியதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அறிவித்ததாக அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள். இந்த ஹதீதும் புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஹதீத். அல்ஹம்துலில்லாஹ். பாருங்கள், மரணத்தை கைப்பற்றுவதற்கு கூட இறைவன் தயக்கம் காட்டுகின்றான். ஆனால் அவனிடத்தில் கேட்கக்கூடிய உதவியாக இருக்கட்டும், பாதுகாப்பாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலும் இறைவன் நம் கையை பற்றி பிடித்து கொண்டு நடப்பது போன்று இறைவன் அனைத்தையும் நமக்கு உடனடியாக தாராளமாக தந்து விடுகின்றான். மாஷா அல்லாஹ். எதன் மூலமாக? இறைவனை நஃபிலான சுன்னத்தான ஃபர்லான வணக்கங்களின் மூலம் அவனை நெருங்குவதின் மூலமாக. அல்ஹம்துலில்லாஹ். நோன்பு நோற்றல், இந்த மாதங்களிலே நம் நோன்பு நோற்பது என்பது இந்த நாட்கள் முழுவதும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நோன்பு நோற்றமைக்கு எந்த சான்றும் அளிக்கவில்லை. அதாவது ஆதாரபூர்வமான எந்த ஹதீதும் கொடுக்கப்படவில்லை. நாம் செய்யும் ஒவ்வொரு அமலுக்கும் ஜிஹாதை விட சிறந்த கூலி இந்த நாட்களில் கிடைக்கும் என்பதால் விரும்பியவர் ஒரு நாள் விட்டு ஒரு நாள் இந்த நாட்களில் நோன்பு பிடிக்கலாம், அல்லது திங்கள் வியாழன் நோன்பு பிடித்துக் கொள்ளலாம். அதே நேரம் ஒருவர் இக்காலத்தில் 9 நாள் நோன்பு பிடித்தால் அதுவும் தவறு கிடையாது என்பதாக தான் அறிவித்திருக்கின்றார்களே தவிர முழுமையான சான்றாக எதுவும் கொடுக்கப்படவில்லை. பாருங்கள், ஹாஜிகளுக்கு பிறை 9 அரஃபா நாளாக இருக்கின்றது. அந்த நாளில் அரஃபாவில் இல்லாதோர் என்ன கடமைகள் செய்ய வேண்டும் என்பதென்றால் ஒரு நோன்பாகின்றது. அதாவது அபு கத்தாதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கின்றார்கள், அண்ணன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக, சியாமு யௌமி அரஃபா இன்னி அஹ்தஸிபு அலல்லாஹ் ஐ யுகஃபிர சனத்தல்லதி கப்லஹு வஸ்ஸனத்தல்லதி பஅதா. அதாவது அரஃபா நாளின் நோன்பு அதற்கு முன்னுள்ள ஓராண்டு மற்றும் பின்னுள்ள ஓராண்டின் குற்றங்களை அழித்துவிடும் என்பதாக கூறுகின்றார்கள். அல்ஹம்துலில்லாஹ். இதனை தொடர்ந்து அடுத்தடுத்து இருக்க காணவிருக்கும் நாம் சிறப்புகளை அதனுடைய நன்மைகள் என்னவெல்லாம் செய்ய வேண்டும் என்பதை பற்றி இன்ஷா அல்லாஹ் அடுத்த தொடர் பயானில் நாம் காண்போம். அல்ஹம்துலில்லாஹ். மேலும் இஸ்லாமிய மார்க்கத்தை பற்றி தெரிந்து கொள்ள ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ் சங்கம் AIT Club electronic தாவா யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்.
அஸ்ஸலாமு அலைக்கும். ஆக்கூர் இஸ்லாமிய தமிழ்ச்சங்கம் AIT Club YouTube Channel மற்றும் Marzooqa online shopping இணைந்து இணையதளம் மூலம் நடத்தும் பரிசு மழை இஸ்லாமிய கேள்வி பதில் நிகழ்ச்சி 12வது மாதம் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற மே 15 முதல் நமது AIT Club YouTube சேனலில்
மாத தொடர் பயான்.
தொடர் பயானிலிருந்து AIT Club what's up group மூலம் இன்ஷா அல்லாஹ் வருகின்ற ஜூன் 10 அன்று திங்கட்கிழமை இந்திய நேரப்படி இரவு 10 மணியளவில் சுமார் 20 கேள்விகள் கேட்கப்படும். முன்பதிவுக்கு ஸ்கிரீனில் உள்ள எண்ணை தொடர்பு கொள்க. வெற்றியாளர்கள் பெயர் அறிவிப்பு வருகின்ற ஜூன் 15 ஜூம் காணொலி வாயிலாக நடைபெறவுள்ள AIT Club-இன் பெருநாள் சந்திப்பு நிகழ்ச்சியில் சிறப்பு விருந்தினர் மூலம் அறிவிக்கப்படும். பரிசுகள் Marzooqa online shopping மூலம் ஆர்டர் செய்து உங்களின் வீட்டு முகவரிக்கு அனுப்பி வைக்கப்படும். மேலதிக விவரங்களுக்கு AIT Club WhatsApp குரூப்பில் தொடர்ந்து இணைந்திருங்கள்.